தற்பொழுது விடுதலை சிறுத்தைகளுடைய முக்கியமான நோக்கமே இந்து மதத்தை அழிப்பதாகத்தான் இருக்கின்றது. இந்து மதத்திலே இருந்து கொண்டு இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்று பேசுவதை விட இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் எந்த மதத்தை விரும்புகின்றார்களோ அந்த மதத்திற்கே சென்றுவிட்டு அதற்கப்புறம் இந்து மதத்தை விமர்சிப்பது சரியாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் சகோதரர்கள் 4-5 பேர் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவது வழக்கம். அந்த கருத்து வேறுபாடுகளுக்காக நான் என்னுடைய தகப்பனை மாற்றிக்கொள்கின்றேன் என்று சொல்வது மிக கேவலமான விஷயம். அதை போலத்தான் இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி வேறுபாடு இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு கூட அரபு நாடுகளில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த காலத்திலே, இப்ப மனு தர்மத்தை பத்தி பேசுறாங்க, அந்த காலத்துல வந்து உலக நாடுகள்ல எல்லாம் என்னென்ன சட்டங்கள் இருந்துச்சோ அதே சட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துறாங்க. அது தலையை வெட்டுறதா இருக்கட்டும், கல்லால் அடிச்சு கொல்றதா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு சட்டங்கள் மிக கடுமையான சட்டங்கள் எல்லாம் இருக்குது, கொடுமையான சட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதை விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் இருக்கான்னு சொன்னா கிடையாது. ஆனா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது சரி செய்யப்படும், நாளடைவில் தானா சரியாகிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறந்து, சமுதாய வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு, ஜாதி வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு இன்னைக்கு வந்து எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுக்காக வந்து நான் வந்து இந்து மதத்தை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு பேசுறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதே போல ராமாயணத்தை குறிப்பிடுகின்றார்கள். ராமாயணத்திலே ராமர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், ராமன் லட்சுமணோடு குகனும் சேர்ந்து மூவரானோம் சொல்றார். அப்ப வேறுபாடுகளை மறந்து அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைப்பதற்காக அதில் எடுத்து காட்டுகின்றார்கள். அதை பத்தி எல்லாம் பேசல. ராமாயணத்துல இப்படி சொல்றாரு, குகனையும் தன்னோட சேர்த்துக்கிறாரு, நானும் சகோதரனா பாக்குறேன்னு சொல்றாரு, அவருக்கு கீழே அன்னைக்கு பார்க்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவரை அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசல. ராமாயணத்துல வந்து இந்த மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மனு தர்மத்தை பத்தி 1000 ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கருத்தை சொல்லி அதுக்காக இன்னைக்கு இந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறதுங்கிறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம். தற்பொழுது விடுதலை சிறுத்தைகளுடைய முக்கியமான நோக்கமே இந்து மதத்தை அழிப்பதாகத்தான் இருக்கின்றது. இந்து மதத்திலே இருந்து கொண்டு இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்று பேசுவதை விட இந்து மதத்தை அழிக்க வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் எந்த மதத்தை விரும்புகின்றார்களோ அந்த மதத்திற்கே சென்றுவிட்டு அதற்கப்புறம் இந்து மதத்தை விமர்சிப்பது சரியாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் சகோதரர்கள் 4-5 பேர் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருவது வழக்கம். அந்த கருத்து வேறுபாடுகளுக்காக நான் என்னுடைய தகப்பனை மாற்றிக்கொள்கின்றேன் என்று சொல்வது மிக கேவலமான விஷயம். அதை போலத்தான் இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி வேறுபாடு இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு கூட அரபு நாடுகளில் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த காலத்திலே, இப்ப மனு தர்மத்தை பத்தி பேசுறாங்க, அந்த காலத்துல வந்து உலக நாடுகள்ல எல்லாம் என்னென்ன சட்டங்கள் இருந்துச்சோ அதே சட்டங்களை இன்றைக்கு நடைமுறைப்படுத்துறாங்க. அது தலையை வெட்டுறதா இருக்கட்டும், கல்லால் அடிச்சு கொல்றதா இருக்கட்டும், இன்னும் பல்வேறு சட்டங்கள் மிக கொடுமையான கடுமையான சட்டங்கள் எல்லாம் இருக்குது, கொடுமையான சட்டங்கள் எல்லாம் இருக்குது. அதை விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தைரியம் இருக்கான்னு சொன்னா கிடையாது. ஆனா இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. அது சரி செய்யப்படும், நாளடைவில் தானா சரியாகிட்டே இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறந்து, சமுதாய வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு, ஜாதி வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு இன்னைக்கு வந்து எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதுக்காக வந்து நான் வந்து இந்து மதத்தை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு பேசுறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதே போல ராமாயணத்தை குறிப்பிடுகின்றார்கள். ராமாயணத்திலே ராமர் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், ராமன் லட்சுமணோடு குகனும் சேர்ந்து மூவரானோம் சொல்றார். அப்ப வேறுபாடுகளை மறந்து அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைப்பதற்காக அதில் எடுத்து காட்டுகின்றார்கள். அதை பத்தி எல்லாம் பேசல. ராமாயணத்துல இப்படி சொல்றாரு, குகனையும் தன்னோட சேர்த்துக்கிறாரு, நானும் சகோதரனா பாக்குறேன்னு சொல்றாரு, அவருக்கு கீழே அன்னைக்கு பார்க்கப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவரை அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பேசல. ராமாயணத்துல வந்து இந்த மாதிரி கருத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மனு தர்மத்தை பத்தி 1000 ஆண்டுகள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கருத்தை சொல்லி அதுக்காக இன்னைக்கு இந்து மதத்தை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு பேச்சு பேசுறதுங்கிறது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. அதுக்கு எங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறோம்.